பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பின் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இன்றைய வகுப்பிலே இஸ்லாத்தின் பெயரால் தோன்றிய சில வழிகட்ட இயக்கங்களை பற்றிய ஒரு சில தகவல்களை நாம் பார்க்க இருக்கிறோம். ஆரம்பமாக இஸ்லாத்தில் ஏற்படும் பிளவுகள், பிரிவுகள் பற்றிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த ஒரு செய்தியை ஆரம்பமாக நாம் பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யகூதிகள் எழுபத்தி ஒரு பிரிவினர்களாக பிரிந்திருக்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் எழுபத்தி இரண்டு பிரிவினர்களாக பிரிந்தார்கள். எனவே என்னுடைய சமூகம் எழுபத்தி மூன்று பிரிவுகளாக பிரிவார்கள். அதில் ஒரு கூட்டத்தை தவிர மற்றவர்கள் எல்லாம் நரகில் நுழை நுழைவார்கள் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அப்போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அந்த கூட்டம் யார் என்று கேட்டபோது நபி அவர்கள், நானும் எனது சஹாபாக்களும் எதன் மீது இருக்கிறோமோ அந்த கொள்கையில் இருப்பவர்கள்தான் அந்த சுவர்க்கம் செல்லக்கூடிய அந்த ஒரு கூட்டம் என்று நபி அவர்கள் பதிலளிக்கிறார்கள். இந்த ஹதீஸை நாம் பார்க்கிற போது இந்த ஹதீஸில் நபி அவர்கள் எழுபத்தி மூன்று பிரிவுகளாக பிரிவார்கள் என்று சொன்னது அடி அதாவது அகீதா ரீதியாக, கொள்கை ரீதியாக பிரிந்த கூட்டத்தை தான் குறிக்கிறது தவிர மார்க்கத்தின் பெயரால் ஃபிக்ஹுடைய விடயத்திலே கருத்து முரண்பாடு கொண்டவர்களை இங்கே நபி அவர்கள் சுட்டிக்காட்டவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ரசூலுல்லாவுடைய காலத்தில் கூட நபித்தோழர்களுக்கு மத்தியில் ஒன்று ஒன்றுக்கு மேற்பட்ட சில கருத்துக்கள் சில மசாலாக்களில் இடம்பெற்றிருக்கின்றது. சில சந்தர்ப்பங்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபித்தோழர் அதாவது பிரயாணத்திலே இருக்கிற போது குளிப்பு கடமையாக குளிப்பு கடமையாகி விடுகிறது ஒரு நபித்தோழருக்கு. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்கனவே உது கடமையான ஒருவர் தண்ணீர் உது செய்வதற்கு தண்ணீர் இல்லை என்றால் தயமும் செய்ய வேண்டும் என்கிற சட்டத்தை சொல் சொல்கிறார்கள். அப்போது இந்த நபித்தோழர் குளிப்பு கடமையாக இருக்கிறது, ஆனால் குளிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்ற சந்தர்ப்பத்திலே உதுவுக்கு தன்னுடைய குறிப்பிட்ட உறுப்புகளை மாத்திரம் தடவிக்கொண்டால் போதும் என்று நினைத்து குளிப்பு கடமையாக இருந்தால் முழு உடம்பையும் மண்ணால் அல்லது பூமியிலே தேய்த்து கொள்ள வேண்டும் என்று விளங்கி கொண்டு என்ன செய்கிறார், அவ்வாறு செய்து கொள்கிறார். அப்போது நபி அவர்களுக்கு அந்த செய்தி எட்டி வைக்கப்படுகிறது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை ஒரு குற்றவாளியாக பார்க்கவில்லை. அவர் செய்தது தவறு என்று சொல்லவில்லை, ஆனால் அவ்வாறு செய்யக்கூடாது என்று நபி அவர்கள் அவர்கள் அந்த நபித்தோழரை கண்டிக்கவில்லை. மாறாக நீங்கள் இவ்வாறு தயமும் செய்தால் போதும் என்கிற சட்டத்தை நபி அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இதன் மூலமாக ஒருவர் மார்க்க ரீதியாக, அதாவது ஃபிக்குடைய விஷயத்திலே கருத்து முரண்பாடு வேண்டுமென்றே கருத்து வேறுபாடு கொள்ள வேண்டும் என்கிற நோக்கம் இருந்தால் அது மார்க்கத்தின் பேரால் த தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. மாறாக ஆதாரம் அல் குர்ஆன் ஹதீஸை அடிப்படையாக வைத்து தான் சரி காணுகிற ஒரு கருத்தை அதுதான் சரி என்று அல்லது இதுதான் தனக்கு சரியாக தோன்றுகிறது என்கிற நிலைப்பாட்டில் ஒருவர் இருக்கிறார். அதே நேரம் அந்த கருத்து அல் குர்ஆன் ஹதீஸினுடைய சரியான கருத்துக்கு முரண்பாடாக இருக்கிறது, அவர் வேண்டுமென்று அந்த நிலைப்பாட்டில் இருக்கவில்லை என்றால் ஒருவர் தன்னுடைய ஆய்வின் பிரகாரம் எடுத்த முடிவு தவறாக அமைகிற போது அது ஃபிக்ஹுடைய விடயங்களாக இருந்தால் நிச்சயமாக அதற்கு ஒரு கூலி இருக்கிறது. அதே நேரம் சரியான நிலைப்பாட்டில் அவர் இருப்பாராக இருந்தால் அவருக்கு இரண்டு விதமான கூலியை அல்லாஹு தாலா கொடுக்கிறான் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். எனவே மார்க்கத்தின் பேரால், அதாவது அகீதா கொள்கை அடிப்படையில் பிரிந்தவர்களைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுபத்தி மூன்று கூட்டமாக பிரிவார்கள். அதில் ஒரே ஒரு கூட்டம் தான் சொர்க்கம் போவார்கள் என்கிற கருத்தை நபி அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸின் மூலமாக ஃபிக்குடைய விஷயங்களில் தொழுகை, நோன்பு போன்ற அதனுடைய பிரிவுகளில் ஏற்படுகிற கருத்து முரண்பாடு கொள்க கொள்ளக்கூடியவர்கள், கருத்து முரண்படக்கூடியவர்கள் அவர்கள் வழிகட்ட கூட்டத்தை சார்ந்தவர்கள் என்று நாம் தவறாக புரிந்துவிடக்கூடாது. எனவே அல் அல்லாஹுவை மாத்திரம் வணங்க வேண்டும், நபி அவர்கள் அல்லாஹுடைய இறுதி தூதர் என்கிற நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே முஸ்லிம்களாக இருக்கிறார்கள். அல் குர்ஆன் ஹதீஸை அதற்கு மாற்றமான கருத்துக்களை அல்லது அல் குர்ஆன் ஹதீஸினுடைய வழிகாட்டல்களை குழி தோண்டி புதைக்கக்கூடிய சிந்தனைகளை கொண்டவர்களைத்தான் இந்த ஹதீஸின் மூலமாக நபி அவர்கள் நாடுகிறார்கள் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வழிகட்ட கூட்டத்தின் தோற்றம் பற்றி நாம் பார்க்கிற போது அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்தன் வாஹிதா, நிச்சயமாக இந்த உங்களுடைய சமுதாயம் ஒரே சமூகமாகவே இருக்கிறது. வஅன ரப்புக்கும் ஃபஅபுதுன், நானே உங்கள் இரட்சகனாக இருக்கிறேன், எனவே என்னை நீங்கள் வணங்குங்கள் என்று இறைவன் அல் குர்ஆனில் சொல்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய இஸ்லாமிய சமூகம் ஒற்றுமை அடிப்படையில், அதாவது வேற்றுமை இல்லாத, கருத்து முரண்பாடு இல்லாத ஒற்றுமையான ஒரு சமூகம் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் சொல்கிறான். நபி அவர்களுடைய காலத்தில் அனைத்து சஹாபாக்களும் அனைத்து நபித்தோழர்களும் ஒரே தலைமைத்துவத்தின் கீழ் ஒரே சமூகமாக இருக்கிறார்கள். நபி அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் ஆட்சியை கைப்பற்றிய ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே போன்று இரண்டாவது ஹலீஃபா உமர் அலி அவர்கள், மூன்றாம் ஹலீஃபா உஸ்மான் அலி அவர்கள், இவர்களுடைய ஆட்சி காலத்திலெல்லாம் இஸ்லாமிய சமூகம் ஒரே தலைமைத்துவ ஒரே தலைமைத்துவத்தின் கீழ் ஒரே சமூகமாகவே வாழ்கிறார்கள். உஸ்மான் அலி அவர்களுடைய கடைசி பகுதி, அதாவது ஆரம்ப பகுதியில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கவில்லை. உஸ்மான் அலி அவர்களுடைய கடைசி பகுதியில், ஆட்சியின் கடைசி பகுதியிலே ஒரு சில அரசியல் பிரச்சனைகளால் இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிரான முதலாவது கிளர்ச்சி எகிப்து, கூஃபா, பசரா போன்ற பகுதிகளிலிருந்து வந்த வந்தவர்கள் மூலமாக ஏற்படுத்தப்படுகிறது. ஆரம்ப காலத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் அங்கே இருக்கவில்லை. இருந்தாலும் பிற்பகுதியில் ஏற்பட்ட அரசியல் சில பிரச்சனைகள் காரணமாக எகிப்திலிருந்து வந்தவர்கள், அதே போன்று கூஃபா, பசரா போன்ற பகுதியிலிருந்து வந்தவர்கள் மூலமாக சில கிளர்ச்சிகள் ஏற்படுத்தப்படுகிறது. அதன் மூலமாக உஸ்மான் அலி அவர்கள் அநியாயமாக கொலை செய்யப்படுகிறார்கள். அதே போன்று நான்காவது ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்பட்ட அலி அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் அலி அவர்களை கொலை செய்தவர்கள் யார், அவர்களுக்கு அவர்களை அவர்களுக்குரிய தண்டனைகளை கொடுப்பதை தாமதப்படுத்தியதன் காரணமாக முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஷாம் பகுதியில், சிரியா பகுதியிலே கவர்னராக இருக்கிறார்கள். உஸ்மான் அலி அவர்களை கொலை செய்தவர்களை அவர்களுக்கான சரியான தீர்ப்பை கொடுப்பதற்கு தாமதப்படுத்தியதன் காரணமாக அலி அலி அவர்கள் ஒரு சில காரணங்களுக்காக கொலை செய்தவர்களை பழி வாங்குவதை அல்லது அவர்களுக்கு தண்டனை கொடுப்பதை தாமதப்படுத்துகிறார்கள். அதை ஏற்றுக்கொள்ளாத முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலி அலி அவர்களுடைய ஆட்சியிலிருந்து பிரிந்து சிரியா பகுதியை ஒரு தனி ஆட்சி நடாத்துவதற்கு முன் வருகிறார்கள். இந்த பிளவின் காரணமாக ஏற்பட்ட ஒரு யுத்தம் தான் சிஃபீன் என்று சொல்லக்கூடிய ஒரு யுத்தம். முஆவியர் அலி அவர்கள் வந்து அலிர் அலி அவர்களுடைய காலத்திலே அலிர் அலி அவர்களோடு பையச் செய்கிறார்கள். ஆனால் உஸ்மான் அலி அவர்கள் கொல்லப்பட்டவர்களுக்கான தண்டனைகளை அலிர் அலி அவர்கள் கொடுப்பதற்கு தாமதித்த காரணத்தினால் அலிர் அலி அவர்களுடைய அந்த ஆட்சி எல்லைக்கு எல்லையிலிருந்து பிரிந்து முஆவியர் அலி அவர்கள் சிரியா ஷாம் பிரதேசத்திற்கு ஒரு தனி ஆட்சியை நிறுவுகிறார்கள். இந்த யுத்தத்தின் பின்னணியில் தான் முதலாவது இஸ்லாத்தின் பெயரால் உருவான வழிகட்டை பிரிவு தோன்றுகிறது. அலிர் அலி அவர்களுடைய படையிலிருந்து ஒரு சில கிளர்ச்சியாளர்கள் வழிநடப்பு செய்கிறார்கள். அவர்கள் தான் இன்று இஸ்லாத்திலே முதலாவது பிரிவாக அறியப்பட்ட ஹவாரிஜிகள் என்று நாம் சொல்கிறோம். அதே நேரம் அலிர் அலி அவர்கள் மீது எல்லை மீறி அவர்களை அளவுக்கு அதிகமாக உயர்த்தியவர்களை ஷியாக்கள் என்று நாம் சொல்கிறோம். அப்படியான ஒரு பிரிவு அலிர் அலி அவர்கள் அலிர் அலி அவர்களுடைய சார்பிலே தோற்றம் பெறுகிறார்கள். அதே போன்று அல்லாஹுடைய விதி கலா கதிரிலே மாறுபட்ட கருத்தை கொண்ட கதரியாக்கள், ஜபரியாக்கள் என்கிற இரண்டு பிரிவினர்கள் தோற்றம் பெறுகிறார்கள். அதே போன்று அல்லாஹுடைய நாமங்கள் பண்புகள் விடயத்திலே கருத்து முரண்பட்ட ஜஹமியாக்கள், முஅத்தசிலாக்கள், அஷாயிராக்கள், மாத்துரிதியாக்கள் போன்ற பிரிவினர்கள் தோற்றம் பெறுகிறார்கள். அதே போன்று இறை நம்பிக்கை விடயத்திலே முர்ஜியாக்கள் என்ற ஒரு பிரிவும் தோற்றம் பெறுகிறது. அதே போன்று பல அடிப்படை கொள்கைகளில் மாறுபட்ட கருத்துக்களை கொண்ட சூஃபியாக்களும் இஸ்லாத்தின் பல நூதனங்களை, இஸ்லாத்திலே பல விதத்தான விஷயங்களை, விதத்தான மார்க்கத்திற்கு முரணான விடயங்களை, மார்க்கத்தில் நபி அவர்கள் சொல்லித்தராத புதிய புதிய விடயங்களை உருவாக்குவதற்கு இந்த ஷியாக்கள் காரணமாக இருக்கிறார்கள். இஸ்லாத்தில் உருவான அனைத்து வழிகட்ட இயக்கங்களும் அப்துல்லா இப்னு சபா என்ற யூதனுடைய சூழ்ச்சி முக்கிய பங்கு இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்தில் உருவான அனைத்து வழிகட்ட இயக்கங்களுக்கும் அப்துல்லா இப்னு உபை, அப்துல்லா இப்னு சபா என்று சொல்லக்கூடிய யூதனுடைய சூழ்ச்சி மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது என்பதை நாம் வரலாற்று ரீதியாக நாம் என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். இவ்வாறு இஸ்லாத்திலே இஸ்லாத்தின் பெயரால் பல பிரிவுகள் தோற்றம் பெறுகிறது. ஆரம்ப காலத்திலே நாம் பார்க்கிறோம், நபி அவர்களுடைய ஆரம்ப காலத்திலிருந்து இஸ்லாமிய சமூகம் ஒரு தனி சமூகமாக ஒற்றுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அலி அலி அபுபக்கர் அலி அவர்களுடைய ஆட்சி காலம், நபி அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் அலி அலி அவர்கள் அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதலாவது ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்படுகிறார்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் இஸ்லாமிய சமூகம் ஒரே தலைமைத்துவத்தின் கீழ் ஒற்றுமையாக வாழ்கிறார்கள். இரண்டாவது ஹலீஃபாவாக தெரிவு செய்யப்பட்ட உமர் அலி அவர்களுடைய ஆட்சி காலத்திலும் மக்கள் ஒற்றுமையாக ஒரே தலைமைத்துவத்தின் கீழ் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். உஸ்மான் அலி அவர்களுடைய ஆரம்ப பகுதியை பார்க்கிற போது அங்கே ஒற்றுமையாக ஒரே தலைமைத்துவத்தின் கீழ் மக்கள் ஒரே ஆட்சியின் கீழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிற்காலத்திலே எகிப்து, கூஃபா, பசரா போன்ற பிரதேசங்களில் இருந்து வந்தவர்கள் மூலமாக பல கிளர்ச்சி ஏற்படுத்தப்படுகிறது. அதன் பின்னணியிலே உஸ்மான் அலி அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அதே போன்று அலி அலி அவர்களுடைய ஆட்சி காலம் ஆரம்பிக்கிற நேரம் அலி அலி அவர்கள் உஸ்மான் அலி அவர்களை கொண்டவர்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்கவில்லை என்கிற குற்றச்சாட்டினால் ஷாம் பிரதேசத்திலே சிரியா பகுதியிலே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தனி ஆட்சியை நிறுவுகிறார்கள். அதன் பின்னணியில் உருவான யுத்தம்தான் சிஃபியின் யுத்தம் என்று நாம் வரலாற்றுகள் வரலாற்றிலே பார்க்கிறோம். இவ்வாறு அலிர் அலி அவர்களுக்கும் முஆவியர் அலி அவர்களுக்கும் மத்தியில் ஏற்பட்ட அந்த கிளர்ச்சியின் அந்த பிளவின் காரணமாக அந்த சிஃபியின் யுத்தத்தின் பின்னணியிலே அலிர் அலி அவர்களுடைய பிரிவிலிருந்து ஒரு சிலர் வெளிநடப்பு செய்து ஹவாரிஜிகள் என்கிற பேரிலே முதலாவது பிரிவு தோற்றம் பெறுகிறது. அடுத்த மற்ற பக்கமாக அடுத்த பக்கம் அடுத்த சைட்டை நாம் பார்க்கிற போது அலிர் அலி அவர்கள் மீது எல்லை மீறி அவர்களை புகழ்ந்த ஒரு சமூகம் ஷியாக்கள் என்கிற பேரிலே தோற்றம் பெறுகிறார்கள். இவ்வாறு அல்லாஹுடைய திருநாமங்களில் கருத்து முரண்பட்டவர்கள் அஷாயிராக்கள், முஅ்தஸிலாக்கள், அதே போன்று மாதுரிதியாக்கள் என்கிற பேரில் பல பிரிவுகள் தோற்றம் பெறுகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் இந்த வழிகட்ட இயக்கங்கள் பற்றிய ஒரு சில இயக்கங்களை பற்றிய சுருக்கமான அறிமுகத்தையும் அவர்களுடைய கொள்கைகளை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே பார்ப்போம். அல்லாஹு தஆலா இப்படிப்பட்ட வழிகட்ட கூட்டங்களிலிருந்து நம்மை பாதுகாத்து ஒரே ஓரிரை கொள்கையில் என்றென்றும் நிலைத்திருப்பதற்கு வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.